வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது தமிழகத்தின் ஒரே நந்தி தீர்த்த தலம் என்ற சிறப்புடைய தொண்டை நாட்டு பாடல் பெற்ற முப்பத்தி இரண்டு சிவத்தலங்களில் பன்னிரண்டாவது தலமாக திகழும் திருவூறல் எனும் தக்கோலம் கல்யாண வரம் அருளும் கங்காதீஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமானின் கோபத்திற்கு பயந்த தக்கன் ஓலமிட்டதால் திருவூறல் என்ற இந்த ஊரின் பெயர் தக்கோலம் என்று மாறியதாக கூறுகிறது வரலாறு. சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான இந்த கற்கோயிலில் தானாக நீர் ஊற்றெடுத்து நந்தி வாயில் அந்நீர் பெருக்கெடுத்து சிவனை வழிபடுவது போல சுற்றி வந்து மற்றொரு நந்தி வாய் மூலம் குளக்கரையில் விழுகின்ற அற்புத கட்டிட அமைப்பை கொண்டது இந்த திருக்கோவில். தடாகத்திலிருந்து அந்த நீர் ஆற்றுக்கு செல்வதாக ஐதீகம். இந்த ஊரின் இயற்பெயர் திருவூறல் என அமைந்ததற்கு இக்கோயிலே காரணம் என்கிறது வரலாறு. சோழ மன்னர்களும் விஜயநகர அரசர்களும் கோவில் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியுள்ளனர். சிவனுக்கே உரிய திருநாமங்களில் ஒன்று கங்காதீஸ்வரர். கங்கையை தலையில் தரித்திருப்பவன் என்று பொருள். அந்த பெயருடனேயே இங்கு குடிகொண்டுள்ளார் சிவபெருமான். சதுர வடிவமான ஆவுடையார் மேல் பெரிய பானலிங்கம். கருவறையை சுற்றி நீரூற்று இருப்பதால் கங்கோத்பத்தி என்ற பூஜைக்கு ஏற்றவராக கருதப்படுகிறார். அம்பாள் மோகனவல்லி என்ற திருநாமம் கொண்டு ஈசனின் வலதுபுறத்தில் சதுர்புஜ அன்னையாக காட்சியளிக்கிறார். சிவன் அருள் வேண்டி தவம் செய்து அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் ஒரு வரலாறு உண்டு. கோயிலின் பின்புறம் உமாபதி என்ற பெயர் கொண்ட ஈஸ்வரனும் உமா மகேஸ்வரி என்ற திருநாமத்தில் அம்பிகையும் சன்னதி கொண்டுள்ளனர். இதை தவிர விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகியோரும் தனித்தனி சன்னதியில் அருள் புரிகின்றார்கள். இந்த கோயில் தெற்கு நுழைவு வாயிலுடன் தீர்த்த குளத்தை தாண்டி கருவறைக்கு செல்கின்ற அற்புத அமைப்பை கொண்டிருப்பதால் சிறந்த ஒரு பரிகார தலத்திற்குரிய லட்சணத்துடன் இருப்பதாக கூறுகிறார்கள். இறைவன் வலதுபுறம் அம்பாள் சன்னதி கொண்டு கல்யாண குளத்தில் இருப்பதால் திருமண தடைகள் நீங்குவதாகவும் ஐதீகம் கூறுகிறார்கள். அரக்கோணத்திலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது தக்கோலம். தமிழ்நாட்டின் ஒரே நந்தி தீர்த்த திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.